தேனி மாவட்ட பாஜக தலைமை அலுவலகத்தில் பெண்ணின் சடலம் புதைக்கப்பட்டதாக பரவிய தகவலை அடுத்து துர்நாற்றம் வீசிய இடத்தில் தோண்டிய போலீசார். இறுதியாக காத்திருந்த ட்விஸ்ட். சிசிடிவி கேமராக்களை கைப்பற்றி விசாரிக்கும் போலீஸ். தேனி மாவட்டம் கருவேல் நாயக்கன்பட்டியில் பாஜகவின் மாவட்ட தலைமை அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. வழக்கமாக கட்சி நிர்வாகிகள் அலுவலகத்திற்கு வருவதும் போவதுமாக இருந்தபோது நேற்று மாலை நேரத்தில் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசியுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த பாஜக நிர்வாகிகள் துர்நாற்றம் வீசி வந்த அலுவலகத்தின் பின்புறம் சென்று பார்த்துள்ளனர். துர்நாற்றம் வீசிய இடத்தில் ஏதோ புதைக்கப்பட்ட தடமும் பெண்ணின் துப்பட்டாவும் காணப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த இடத்தில் பெண்ணின் துப்பட்டா இருந்ததை பார்த்தவர்கள் பெண்ணின் சடலம் ஏதும் புதைக்கப்பட்டுள்ளதோ என்று பீதி அடைந்துள்ளனர். இதையடுத்து அங்கு வந்த பாஜக மாவட்ட தலைவர் ராஜபாண்டி, கட்சி நிர்வாகிகள் மற்றும் தேனி நகர போலீசார் முன்னிலையில் மண் மூடியிருந்த அந்த இடம் தோண்டப்பட்டது. சந்தேகத்தோடே தோண்டிய போது துர்நாற்றம் வந்த இடத்தில் அழுகிய நிலையில் துணியால் சுற்றப்பட்ட நிலையில் நாயின் சடலம் இருந்தது தெரியவர அது அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. நிர்வாகிகள் சூழ சந்தேகப்பட்ட இடம் தோண்டி முடிக்கப்பட்ட பிறகு அங்கு நாயை புதைத்தது யார், எதற்காக கட்சியின் மாவட்ட அலுவலகத்திற்கு பின்பக்கம் நாயை புதைக்க வேண்டும் என்று போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகள் மூலமும் தேனி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.